வேற்றுகிரக வாசிகளால் கடத்தப்படலாம் என அச்சம் காரணமாக அமெரிக்காவில் காப்பீடு செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பான NASA வேற்று கிரகங்கள் பற்றி ஆய்வு செய்வதற்காக விண்வெளியில் கேப்லர் விண்வெளி தொலைநோக்கியை நிறுவி ஆராய்ச்சி செய்து வருகிறது. இதன் முடிவுகள் கடந்த சில தினங்களுக்குள் வெளியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் வேற்றுகிரகவாசிகள் பற்றி தகவல்கள் இடம்பெறும் என எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த நிலையில் கலிபோர்னியாவில் NASA விஞ்ஞானி மரியோ பெரஸ் நேற்று முன்தினம் NASA மேற்கொண்ட கண்டுபிடிப்புகள் குறித்து தகவல்களை பகிர்ந்து கொண்டார். கேப்லர் விண்வெளி தொலைநோக்கி மூலம் சூரிய மண்டலத்துக்கு வெளியே மேலும் 219 கிரகங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கிரகங்களுடன் சேர்த்து இப்படி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மொத்த கிரகங்களின் எண்ணிக்கை 4034 என்றும் அந்த தகவல் தெரிவித்தன. இவ்வாறு புதிய கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் வேற்று கிரக வாசிகளால் தாங்கள் ஒருவேளை கடத்தப்பட்டு விடக்கூடும் என கருதி அமெரிக்காவில் 40,000 பேர் காப்பீடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகி உள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.